ஸ்ரீ குருபியோ நமக. சர்வம் நீ காண்போர் அனைவருக்கும் வணக்கம். திருச்சிராப்பள்ளி திருவானைக்காவல் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி அம்பாள் தாடங்க பிரதிஷ்டை மகோத்சவம், தாடங்க மகிமை, வழிபாட்டு பலன்கள் ஆகியவை பற்றி இந்த பதிவில் காண்போம். திருச்சிராப்பள்ளி திருவானைக்காவல் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி கோவிலுக்கு ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜகத்குரு ஸ்ரீ சங்கராச்சாரிய சுவாமிகள் அவர்கள் தமது பூஜா பரிவாரங்களுடன் ஜம்புகேஸ்வர கஷேத்திரத்திற்கு சகல சன்னாங்கங்களுடன் விஜயம் செய்து நிகழும் ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருடம் மாசி மாதம் முதல் தேதி பதிமூன்று பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை கலாகர்ஷணம் செய்வித்து தாடங்க ஜீரணோத்தாரணத்திற்கான ஏற்பாடுகளை செய்தருளினார். நிகழும் ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருடம் மாசி மாதம் நான்காம் தேதி பதினாறு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சாங்கர சம்பத்சரம் இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை கிருஷ்ணபக்ஷம் சதுர்த்தியும் ஹஸ்த நட்சத்திரமும் கூடிய ஆதித்ய ஹஸ்த அமிர்த சித்தி யோக புண்ணியகால சுபதினத்தில் காலை பதினொன்று நாற்பத்தி ஒன்று மணிக்கு மேல் பனிரெண்டு மணிக்குள் ஸ்ரீ அம்பிகைக்கு தாடங்க பிரதிஷ்டை மகோத்சவம் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜகத்குரு ஸ்ரீ சங்கராச்சாரிய சுவாமிகள் அவர்கள் திருக்கரங்களால் நிகழ்ந்தது. ஸ்ரீ ஆதிசங்கர பகவத் பாதாள் பாரத தேசம் முழுவதும் திக்விஜய யாத்திரை மேற்கொண்டு ஷண்மதங்கள் என்று சொல்லக்கூடிய ஆறு சமயங்களை நிறுவினார். கோவிந்த பகவத் பாதரின் சீடரான ஆதிசங்கரர் வேதாந்தம் மற்றும் தத்துவங்களை பயின்றதோடு அத்வைத தத்துவத்தை உலகில் நிலைபெற செய்தவர். இவர் பாரத தேசம் முழுவதும் யாத்திரை மேற்கொண்டு நான்கு திசைகளிலும் நான்கு அத்வைத பீடங்களை நிறுவி ஒவ்வொரு பீடத்திற்கும் தன் தலைமை சீடர்களான அஸ்தாமலகர், சுரேஸ்வரர், பத்மபாதர் மற்றும் தோடகரை மடாதிபதிகளாக நியமித்தார். காஞ்சிபுரத்தில் சர்வஜ்ஞ பீடம் ஏறி ஸ்ரீ காமகோடி பீடத்தை ஸ்தாபனம் செய்து ஆச்சாரியராக வீட்டிலிருந்து ஜகத்குருவாக விளங்கி பல திருக்கோயில்களில் மகா யந்திர பிரதிஷ்டை செய்துள்ளார். ஆதிசங்கர பகவத் பாதாள் தம் திருக்கரங்களால் ஸ்ரீசக்கர பிரதிஷ்டை செய்த ஆலயங்களுள் திருச்சிராப்பள்ளி திருவானைக்காவலும் ஒன்று. பஞ்சபூத ஸ்தலங்களுள் இது நீர் ஸ்தலமாக விளங்குகிறது. மேலும் அகிலத்தையே ஆண்டு கொண்டிருக்கும் திருவானைக்காவல் அன்னை அகிலாண்டேஸ்வரியின் ஆட்சி தலமாகும். இங்கு அம்பாளின் திருசெவிகளில் ஸ்ரீ ஆதிசங்கர பகவத் பாதாள் பிரதிஷ்டை செய்த இரண்டு ஸ்ரீ சக்கரங்கள் தாடங்கங்களாக உள்ளது. இவர் கஜாரண்ய கஷேத்திரமாகிய திருவானைக்காவல் வந்த பொழுது அம்பிகை உக்ரஸ்வரூபிணியாக இருந்தாள். அன்னையை சாந்தமாகும் பொருட்டு அகிலாண்டேஸ்வரி சந்நிதிக்கு நேரெதிரே பிரசன்ன விநாயகர் பெருமானை பிரதிஷ்டை செய்தார் பகவத் பாதாள். ஆதிசங்கரர் உக்ரமாக இருந்த அம்பாளை சாந்தமாக்கி சாந்தமான ஸ்ரீ பரதேவதையின் கலையை நவரத்னமயமான இரண்டு ஸ்ரீ சக்கரங்களில் பிரதிஷ்டை செய்தார். அந்த இரண்டு ஸ்ரீ சக்கரங்களுக்கே தாடங்கம், கர்ணாபரணம் என்று பெயர். இதுவே இன்றளவும் அன்னை அணிந்திருக்கும் தாடங்கம் ஆகும். தாடங்கம் என்பது காதில் அணியக்கூடிய மங்களகரமான அணிகலன் ஆகும். ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரியின் சக்தி முழுமையும் இந்த இரு ஸ்ரீ சக்கர தாடங்கங்களிலேயே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருப்பதால் இந்த தாடங்கங்களை சாற்றியே ஸ்ரீ அம்பாளுக்கு ஒவ்வொரு நாளும் நித்திய பூஜை உற்சவங்கள் நடந்து வருகின்றன. இவ்வளவு பெருமையுடைய ஸ்ரீசக்கர தாடகங்களை ஜீரணோத்தாரணம் செய்ய வேண்டிய காலங்களில் ஜெகத்குரு ஸ்ரீ சங்கர பகவத் பாதாச்சாரியார்களின் அதிஷ்டானமாகிய ஸ்ரீ காஞ்சி காமகோடி மூலாம்நாய சர்வஜ பீடத்தில் சிம்ஹாசனாபிக்ஷிதர்களாக திகழும் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதிகளான ஸ்ரீ சங்கராச்சாரிய சுவாமிகள் அவர்களே ஜம்புகேஸ்வரத்திற்கு விஜயம் செய்து தாடகங்களை ஜீரணோத்தாரணம் செய்வித்து மரபு விதிப்படி மீண்டும் அம்பிகையின் திருசெவிகளில் தாங்களே நேரடியாக பிரதிஷ்டை செய்வது பாரம்பரியமாக நடந்து வந்துள்ளது. ஸ்ரீ ஆதிசங்கரர் முதல் அவர் வழிவந்த ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபர்கள் பன்முறை உரிய நேரங்களில் தாடகங்களை ஜீரணோத்தாரணம் மற்றும் பிரதிஷ்டை செய்து வந்துள்ளனர். ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஐம்பத்தி ஒன்பதாவது ஆச்சாரியர்களான ஸ்ரீ பகவன் நாம போதேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள், ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு அறுபத்தி இரண்டாவது ஆச்சாரியர்களான ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள், ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அறுபத்தி நான்காவது ஆச்சாரியர்களான ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள் அவர்களாலும் அப்போது பூர்வாசிரமத்தில் இருந்த அறுபத்தி ஐந்தாவது ஆச்சாரியர்களான ஸ்ரீ சுதர்சன மகாதேவேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள் அவர்கள் கைங்கரியத்திலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு அறுபத்தி எட்டாவது ஆச்சாரியர்களான ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள் அவர்களாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அறுபத்தி எட்டாவது ஆச்சாரியர்களான ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள் அவர்களாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு அறுபத்தி ஒன்பதாவது ஆச்சாரியர்களான ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள் மற்றும் எழுபதாவது ஆச்சாரியர்களான ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள் அவர்களாலும் ஜீரணோத்தாரணம் மற்றும் தாடங்க பிரதிஷ்டை சிறப்புடன் நிகழ்த்தப்பட்டுள்ளது. கடந்த முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது வருடங்களில் ஆறு முறை மட்டுமே ஜீரணோத்தாரணம் மற்றும் தாடங்க பிரதிஷ்டை நடந்துள்ளது. ஆதிசங்கர பகவத் பாதாள் சௌந்தர்ய லஹரியின் இருபத்தி எட்டாவது ஸ்லோகத்தில் தேவியின் தாடங்க மகிமையை சிறப்பித்து கூறுகிறார்.
மாமப்யாஸ்வாத்ய பிரதிபயஜரா மிருத்யுஹரிணீம் விபத்யந்தே விஸ்வே விதிஷதமகாத்யா திவிஷதः கராலம் யத் க்ஷ்வேலம் கபலிதவதः காலகலனா ந சம்போஸ்தன்மூலம் தவ ஜனனி தாடங்க மகிமா. பயங்கரமான மூப்பு மரணங்களை விளக்குகிற அமிர்தத்தை உண்டும் கூட பிரம்மா, இந்திரன் முதலிய எல்லா தேவர்களும் பிரளய காலத்தில் அழிந்து போகிறார்கள். உலகத்தை ரட்சிக்கும் பொருட்டு கொடிய விஷத்தை பருகிய ஸ்ரீ பரமேஸ்வரன் ஜீவித்திருப்பது அம்பிகையின் தாடங்கங்களின் மகிமையாலேயே தான் என்று சிறப்புற கூறுகிறார். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் வரும் இருபத்தி இரண்டாவது நாமாவளி ஓம் தாடங்க யுகலிபூத தமனோடுப மண்டலாயை நமக மற்றும் எண்ணூற்றி அறுபத்தி நான்காவது நாமாவளி ஓம் கணத்கனக தாடங்காயை நமக என்ற நாமாவளியும் அன்னையின் தாடங்க மகிமையை விளக்குகிறது. தேவியின் தாடகங்களை வழிபடுவதால் விஷபயம் இல்லை, அகால மிருத்யு என்பது ஏற்படாது. சுமங்கலி பெண்கள் வழிபடுவதால் கணவருக்கு பரிபூர்ண ஆயுளோடு திவ்ய தம்பதிகளாக சகல சௌபாகியத்தோடு விளங்குவார்கள். தாடங்கம் என்பது மங்களகரமான அணிகலன் என்பதை முன்பே பார்த்தோம். அதனால் பெண்கள் எப்போதும் தோடுகள் அணிந்திருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இதை வழிபடுவதால் ஆரோக்கியம் உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமையோடு வாழ்வார்கள். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். தீர்க்க ஆயுளோடு தீர்க்க சுமங்கலித்துவம் கிடைக்கும். இவ்வளவு பெருமையையும் மகிமையையும் உடையது திருவானைக்காவல் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி அன்னையின் தாடகங்கள்.